அனைவருக்கும் வணக்கம். இன்று குழந்தை திருமணத்தை பற்றி பேச வருகிறேன். பொதுவாகவே கிராமங்களில் இளம் வயதிலேயே பெண்களை திருமணம் செய்து கொடுத்து விடுகிறார்கள். இப்படி இருக்க பெண்களுக்கு மிகவும் மன உளைச்சலும் உடல் உளைச்சலும் ஏற்படுகிறது. இப்போது தமிழ்நாடு அரசு என்ன செய்திருக்கிறது என்றால், 18 வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கு திருமணம் நடத்துவதாக தெரிந்தால் அந்த குழந்தைகளே தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள இலவச எண்ணை வந்து போனில் அழைக்கலாம். உடனடியாக அவர்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து உதவி செய்யும். அந்த எண் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இந்த 2025ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பள்ளி புத்தகத்தில் அந்த எண்கள் வந்து முதல் பக்கத்திலேயே பதிவு செய்துள்ளார்கள் தமிழ்நாடு அரசு. 1098 இந்த எண்ணிற்கு வந்து இலவச அழைப்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. 18 வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு திருமணம் நடத்துவதாக தெரிந்தால் இதை உடனடியாக அந்த குழந்தைகள் வந்து இந்த எண்ணிற்கு அழைத்தால் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு வழங்கி அவர்கள் படிப்பதற்கு வழிகாட்டுதலும் செய்யும். அதே சமயத்தில் பெண்கள் மற்றும் ஆண்கள் 18 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களை வேலையில் அமர்த்தினால், அதே போல தேர்வு வழிகாட்டுதல் தேவைப்படுது என்றாலும் அதற்கு ஒரு எண்ணை வந்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. 14417 இந்த எண்ணிற்கு வந்து அழைத்தால் அவர்கள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, பாலியல் வன்கொடுமையாக இருந்தாலும் சரி, படிப்பதற்காக தேர்வு வழிகாட்டுதல் வேண்டும் என்றாலும் சரி, இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இப்படி வந்து தமிழ்நாடு அரசு வந்து அறிவித்துள்ளது. பெற்றோர்களுக்கு நான் கூறக்கூடிய அறிவுரை என்ன என்றால், உங்கள் பிள்ளைகளை தயவு செய்து வந்து கல்வி கொடுங்கள், அவர்களை படிக்க வைங்கள். இளம் வயதிலேயே திருமணத்தை செய்துவிட்டு அவருடைய வாழ்க்கை வந்து ரொம்பவும் கேள்விக்குறியாக, அவர்கள் வருங்காலத்தில் ஒரு 10 ஆண்டுகள் கழித்து பார்த்தால் அவர்கள் கையில் 2 குழந்தைகளை வைத்துக்கொண்டு அவர்களுடைய கனவுகள் எல்லாம் வீணாக போய்விடுகிறது. திருமணம் என்பது குழந்தைகள், பெண் குழந்தைகள் கட்டாயமாக அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் கல்லூரி படிப்பெல்லாம் முடித்து அவர்களும் வந்து ஒரு நல்ல உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும். அரசு வேலைகளில் இடம்பெற்று அவர்களும் சமுதாயத்தில் வந்து இடம்பெற வேண்டும். ஆகவே நான் பெற்றோர்களுக்கு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், பெண்களுக்கு இளம் வயதில் திருமணம் செய்வதை தவிர்த்துவிட்டு அவர்களை நன்றாக அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் பட்டப்படிப்பெல்லாம் படிக்க வைத்து அவர்களையும் அரசு பணியில் அமர்வதற்கு அவர்களை படிக்க வைத்து அவர்கள் வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமாக இருக்கட்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். முனைவர் கௌ. பெருமாள். நன்றி.